கொச்சு மீன் இருந்துச்சு இல்லை, முக்காசி மீன் பொறிக்க தான் செஞ்சேன். எல்லாம் காலி ஆகிட்டு.
எப்படி பண்ணிட்டீங்க?
ஆமாப்பா, நேற்று அப்படியே.
அவ வந்தாளா முத்ரா?
ஆமா. தண்ணி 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 இருக்கீங்களா?
வேணாம்பா, இப்பதான் வரும்போது குளிச்சுட்டு.
போதா?
நீ குடிச்சிட்டியா? ஹாய் பாண்டி மீனாள், வாங்க, welcome. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டம்மா, தோசை இப்பதான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இனிய இரவு வணக்கம் டீச்சர். எப்போ வந்தீங்க? எப்படி இருக்கீங்க? என்கிட்ட சொல்லவே இல்லை. ஆஹ் இப்போ எப்படி இருக்கிறீங்க அக்கா? பரவாயில்லம்மா, பரவாயில்ல பரவாயில்ல. இப்பதான் அண்ணா வந்தேன். நீங்க நல்லா இருக்கிற அண்ணா, நீங்க நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? ஆனா நல்லாவே கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து உம் நேத்தெல்லாம் ரொம்ப வலியா இருந்துச்சு. இன்னைக்கு ஓரளவு வலியே இல்லை. ஆனா கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்ப வந்து போகுது, வேற ஒண்ணும் இல்லை. சாப்பிட்டேன் அக்கா. என்ன சாப்பாடுமா? பசங்க மாமா நல்லா இருக்கிறாங்களா? நல்லா இருக்கிறாங்கம்மா, நல்லா இருக்காங்க. Thank you so much. நான் எந்த டைம் வந்திருக்கேன்? ஒன்பது முப்பத்தொம்போது கரெக்டான டைம் தான். முப்பத்தி ஏழுக்கே வந்துட்டேன், முப்பத்தஞ்சு முப்பத்தாறுக்கே வந்துட்டேன். ஆனாலும் இன்னும் ஏன் வரல யாருமே? அக்கா கொஸ்டின் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆஹ் அதை திரும்பவும் ஒரு நாள் குடிங்க அக்கா. அப்படியா? கண்டிப்பா குடிக்கிறேம்மா. அவங்களும் அப்படிதான் சொன்னாங்க. இன்னொரு நாள் குடிக்கிறேன். கொஸ்டின் ஸ்டார்ட் பண்றேன். மதுரவாசி சாப்பிட்டீங்களா நீங்க? நான் சொன்னேன்ல வாழைச்சாரி குடிக்கணும், அதுதான் குணமாகும். பாலகிருஷ்ணன். ஓகே அண்ணா, கண்டிப்பாண்ணா. Thanks அண்ணா. சாம்பார் மட்டானி பட்டாணி மசாலாக்கா. ஓகேப்பா. கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிடலாமா? இதோ ready, start, one two three.
இரு குதிரைகள் மீது, இது ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின், சாரி மறந்துட்டேன். திரும்ப வேற கொஸ்டின் இப்ப கேட்கிறேன். ஒரு முழ கயிற்றுக்கு ஓராயிரம் வாழ்த்துக்கள், அது என்ன? லைவ் வந்தா நாங்களும் டெய்லி கரெக்ட் டைம் வந்துருவோம். டெய்லி லைவ் வந்தா நாங்களும் டெய்லி கரெக்ட் டைம் வந்துருவோம். ஓகே. <laughs> என்னப்பா செய்யறது, சில பர்சனல் இஷ்யூஸ், வர முடியாத சூழ்நிலை, உடம்பு சரியில்லை, அந்த மாதிரிலாம் வந்து நம்மளை தாக்கும் போது வர முடியாம. எனக்கும் டெய்லி வந்து உங்கள்கிட்டலாம் பேசணுங்கிறது ஆசை தான். உடம்பு சரியில்லை போன வாரம் ஃபுல்லாக ரெண்டு மூணு நாள், அப்புறம் பர்சனல் இஷ்யூஸ் அந்த மாதிரி இருக்கிறதுனால வர முடியாம ஆயிடுது. என்ன இருந்தாலும் ஒரு குடும்ப பெண்மணி இல்லையா? <laughs> குடும்ப பெண்மணி. கொஸ்டின் அகைன் சொல்லுங்க. ஒரு முழ கயிற்றுக்கு ஓராயிரம் வாழ்த்துக்கள், அது என்ன அப்படின்னு கேட்டேன். மாங்கல்யம்னு ஆன்சரும் வந்துருச்சு. மாங்கல்யம் is the correct answer. Pandi Meenal வாழ்த்துக்கள். சூப்பர். அடுத்த கொஸ்டின் போயிடலாம். Murali bro hi hi hi. திருமணம், எஸ் எஸ். முரளி ப்ரோ வாங்க, welcome. சாப்பிட்டாச்சா? இத்தனை பேர் இருக்கீங்க, ஆனா எனக்கு ரெண்டு பேர் தான் இருக்கிறீங்கன்னு காட்டுது, என்னன்னு தெரியல. நீங்கள் வந்தவுடன் நான் வந்து விட்டேன் இல்ல டீச்சர், இதான் பாசம் பாசம். உடன் பாலகிருஷ்ணன் உங்கள் அண்ணன் கடலூர். இதான் உண்மை. உண்மைதானா? உண்மைதானா? ரொம்ப சந்தோஷம்ண்ணா. ம் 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 அவ்வளவுதான். ம் ஆ பெட்டியை திறந்தால் கிருஷ்ணன் பிறந்தான், அவன் யார்? பெட்டியை திறந் நன்றி அக்கா. பெட்டியை திறந்தால் கிருஷ்ணன் பிறந்தான், அவன் யார்? போஸ்ட் பாக்ஸ் இல்ல, வேர்க்கடலை is the correct answer. Selvamani வாழ்த்துக்கள். செல்வமணி எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டாச்சா? பெட்டி கடை கடை முருகன். பெட்டி கடை முருகனா? வேர்க்கடலை, வேர்க்கடலை is the correct answer. Selvamani தான் ஃபர்ஸ்ட் சொன்னாங்க. ஸோ செல்வமணி வாழ்த்துக்கள்ப்பா. அடுத்த கொஸ்டின் போயிடலாம். முச்சந்தியில் மூன்று விளக்கு. அக்கா உங்க வாய்ஸ் டிஃப்ரெண்டா இருக்கு அக்கா. அப்படியா? என்னோட வாய்ஸ் ஏன் டிஃப்ரெண்டா இருக்கு? சவுண்ட் எதுவும் கேக்குதா? அது என்ன ஃபேன் சவுண்ட் எதுவும் கேக்குதா? முச்சந்தியில் மூன்று விளக்கு, பார்த்து நடந்தால் பாதுகாப்பு, அது என்ன? இன்னைக்கு எல்லாமே ஈஸியா இருக்குல்ல? ஆமா, நான் வேர்க்கடலை தான் அவங்க சொல்லிட்டாங்க. யாரு? சுப்பிரமணி சொன்னாங்க. உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்கல்ல? ஆமா ஆமா, உடம்பு சரியில்லை தான். இல்லை அக்கா. Lamp post.
இல்லையா? ஈஸி இல்லையா? சந்திரன் ஹாய் ஹாய் ஹாய், வாங்க welcome. எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டாச்சா? Signal, yes signal is the correct answer. Pandi Meenal வாழ்த்துக்கள். ஆனா எனக்கு ஏன் ரெண்டு பேரும் இருக்க மாதிரி தான் காட்டுது? உங்களுக்குலாம் எத்தனை பேர் இருக்க மாதிரி காட்டுதுன்னு சொல்லுங்க. அடுத்த கொஸ்டின் போயிடலாம். இன்னைக்கு சாப்பிட்டீங்களா மேடம்? நீங்க என்னாவது கேள்வி சொல்லி முடிச்சாச்சு. சிக்னல் சிக்னல் கொஸ்டின் வேணா சொல்லட்டுமா? முச்சந்தியில் மூன்று விளக்கு, பார்த்து நடந்தால் பாதுகாப்பு. இது எல்லாருக்குமே ஓரளவு யோசிச்சா சொல்லிடுவாங்க. இன்னைக்கு வந்து எனக்கு ரொம்ப ஈஸியான கொஸ்டினாக தான் எடுத்து வச்சிருக்கேன். கஷ்டமான கொஸ்டின் அவ்வளவா சொல்றது இல்லை. ஓகேவா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். வாங்க சாப்பிட்டேன். ஓகே ஓகே மேடம், நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா. ரொம்ப சந்தோஷம் சந்திரன். நன்றி அக்கா. எனக்கு நூற்றம்பது பேர் இருக்காங்க, இருக்க மாதிரி காட்டுது. ஓ, பொய் சொன்னீங்கன்னா பார்த்துக்கோங்க. சரவணகுமார் பேக்ரவுண்ட் சூப்பர். அப்படியா? Thank you so much. இது எங்க அண்ணன் வீடு, அதனாலதான். ம் காத்து கருப்பு signal. Yes, signal is the correct answer. காத்து கருப்பு இரண்டு தான் எனக்கும். என்னது ரெண்டு? நான் என்ன கொஸ்டின் கேட்டேன்? புக்கு எங்க அக்கா? புக்கு இன்னைக்கு எடுத்துட்டு வரல. அண்ணன் வீட்டுக்கு வந்ததுனால இந்த ஒரு பேப்பர் மட்டும் தான் எடுத்து வந்திருக்கேன்.
மேக்ஸ் சொல்லுங்க நீ.
வேணாம்மா, கொண்டு போயிட்டு வேணா பாத்துக்கிறோம்.
ஆ.
சரி, அடுத்து வந்து இன்னொரு கொஸ்டின் கேட்கலாமா? ஓர் எழுத்து பறக்கும், அது என்ன? இப்போ எட்டு பேர். ஓ, ரெண்டு பேர் காட்ட சொன்னீங்களா? இப்போ எட்டு பேர், இப்போ ஆறு பேர் ஆயிடுச்சு. ஓ, அப்போ உண்மைதான் புள்ளிக்கு என்ன? ஓர் எழுத்து பறக்கும், அது என்ன? E E is the correct answer. Saravanakumar வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். பாலகிருஷ்ணன் சார் ஹாய் ஹாய். காத்து கருப்பு இ. சரவணகுமார் தான் முதல்ல சொன்னாங்க. வாழ்த்துக்கள் சரவணகுமார். நீங்க என்ன சாப்பிட்டீங்க அதை சொல்லுங்க. எம்கேஆர் ஹாய் ஹாய், வாங்க welcome. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. இன்னைக்கு லோடு வந்துச்சா எம்கேஆர்? முரளி என்னது? ஓர் எழுத்து பறக்கும், அதான் கேட்டேன். தோசை சூப்பர் சூப்பர் சூப்பர். நானும் தோசை. High five super. அடுத்த கொஸ்டின் போயிடலாம். ஓராண்டு உழுதவனுக்கு ஒரு வார அறுவடை, அது என்ன? ஓராண்டு உழுதவனுக்கு ஒரு வார அறுவடை, அது என்ன? டயட்ல இருக்கு. தோசை நீங்க சாப்பிட்டீங்களா? ஆமா, நான் தோசை சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? லோடு வந்துச்சான்னு கேட்டேன். இன்னைக்கு வந்துச்சா உங்களுக்கு? அவங்களும் வண்டி ஓட்டுறாங்களாம் தூத்துக்குடியில.
அப்படியா? லாரியா?
ம் அதான் ஈ பல்லு இழிச்சேன்ல நான். ஓ அப்படி, ஓகே ஓகே. இன்னைக்கு என்ன ரொம்ப ஈஸி தேர்வு. ஆமா, நான் எழுதிட்டு வந்ததே இவ்வளவு தானே, அதுக்குள்ளதானே என்ன கேட்க முடியும். தேர்வு, ஆமா தேர்வு is the correct answer. Pandi Meenal again வாழ்த்துக்கள்மா. அடுத்த கொஸ்டின் போயிடலாம்ப்பா.
எல்லாமே இதுல ரொம்ப ஈஸியா இருக்குது. நான் எடுத்துட்டு வந்ததுல. தோசை சாப்பிட்டேன், லோடு இல்ல. ஓகே ஓகே, அப்போ ஹைஃபை உங்களுக்கும். ஓகேவா? கரிச்சட்டி வயிற்றிலே வெள்ளை முத்துக்கள். இந்த கொஸ்டினும் நான் ஆல்ரெடி கேட்டேன். கேட்ட கொஸ்டின்னால நம்ம இதுல மூலமா தெரிஞ்சவங்க பதில் சொல்லாதீங்க, பதில் சொல்லாதவங்க சொல்லட்டும். ஓகேவா? கரிச்சட்டி வயிற்றிலே வெள்ளை முத்துக்கள், அது என்ன? ஐ ஜாலி. உளுந்து, முத்து, உளுந்து இல்ல, முத்து இல்ல. நல்லா மாரியப்பன் ஹாய், வணக்கம் அக்கா, நல்லா இருக்கிறீங்களா? உளுந்து இல்ல, நல்லா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கிற Mariappan? Thank you so much. சோறு, எஸ், சோறு is the correct answer. Again Pandi Meenal தான். அதான் நான் சொன்னேன். பணியாரம், பணியாரம் இல்ல சோறு. என்னன்னா தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணாதீங்க. அதாவது விடுகதை மூலமா தெரிஞ்ச நான் சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததா திரும்ப சொல்லாதீங்க. சொல்லாதவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம்னு சொல்லியிருந்தேன். சோச்சுப்பானை, எஸ். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் போயிடலாம். நூறு கிளிக்கு ஒரே வாய், அது என்ன? நூறு கிளிக்கு ஒரே வாய், அது என்ன? நூறு கிளிக்கு ஒரே வாய், அது என்ன? அதெல்லாம் முடியாது போங்க அக்கா. என்னது? ஓ, தெரிஞ்சா சொல்லுவீங்களா? Okay okay, sorry sorry அண்ணி. சாரி சொல்றதுக்கு என்ன இருக்கு? நீங்க உடம்பு சரியில்லைன்னு தான் நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணல. எப்படி இருக்கிறீங்க இப்ப? பரவாயில்லையா? உடம்பு சரியாயிருச்சா? சொல்லுங்க. குழந்தை சாப்பிட்டீங்களா? கிழிஞ்ச வாய் அது இல்லப்பா. நோஸ், நோஸா? இல்ல இல்ல. கொலுசு இல்ல. ஆஹ் மன்னிக்கவும், அதனால என்ன இருக்கு? நொங்கு இல்ல. Like done. வளத்தார், வாழத்தாரா? வாழத்தார் இல்ல. ஹாய் அமரன் தம்பி. அதான் மறந்து அதே மாதிரிதான் இருக்கு. ஐயையோ, உடம்பு பார்த்துக்கோங்க. இப்ப முடியலன்னா போய் ரெஸ்ட் எடுங்க. இப்போ எப்படி இருக்கிறீங்க தம்பி? ஹாய் பாண்டி மீனாள் அக்கா. சரி, இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து வாழைப்பூ தான். வாழைப்பூன்னு அகெயின் கரெக்டா சொன்னது நம்ம பாண்டி மீனாள் தான். என்னன்னு தெரியல, இன்னைக்கு பாண்டி மீனாள் எல்லா கொஸ்டினுக்குமே கரெக்டா பதில் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஈஸியான கொஸ்டினும் இருக்கிறதுனால நினைக்கிறேன். ஆனால் கஷ்டமான கொஸ்டின் என்கிட்ட இல்லவும் இல்லை. இதுல இருந்து தான் கேட்கணும், வேற என்ன பண்றது? ஆமா, வாழைப்பூ. அதான் நானும் கேட்கலாம்னு இருந்தேன் சிஸ்டர். வேல்ஸ் ப்ரோ வந்தாரா? வரவே இல்லையே. வேல்ஸ் ப்ரோ வரல இன்னைக்கு, இன்னைக்கு வரல. ஆஹ் நேத்து ஸ்டார்டிங்ல வந்தார்ல, அவ்வளவுதான். I am silent, watch you live. Why why? நன்றி அக்கா. எதுக்காக நீங்க என்ன சைலண்ட் பண்ணி கொஸ்டின் லீக் ஆகிருச்சு அக்கா? அப்படி இருக்கலாமோ? நான் யார்கிட்டயும் ரீச் லீக் பண்ணல. எப்படி லீக் ஆச்சுன்னு தெரியல. ஆனா ஆல்ரெடி இதெல்லாம் கேட்ட கொஸ்டின் மாதிரி தான் இருக்குது. அப்படித்தானே இருக்கு பாண்டிபினால் அக்கா. ஓ ஜாலி ஜாலி.
குடிக்கலாம், அடிக்கலாம். அது என்ன? சரி தம்பி. ம். குடிக்கலாம், அடிக்கலாம். அது என்ன? பத்து லைக் போட்ட நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தண்ணீர், சரக்கு, பந்து <laughs> இது எதுவுமே கிடையாது.
ஓ.
ஹாஸ்பிட்டல் போங்க தம்பி. ஆமா. ஒரு நாளுக்கு மேல இருந்துச்சுன்னா ஹாஸ்பிட்டல் போணும். துர்கா ரெடி ஆயிட்டா?
ஆமா, ஆ, சூடா இருக்கான் இஞ்சி.
ஆ அதான். கொஞ்ச நேரம் ஆறுன பிறகு தான் ஊத்தணும்.
ஆறுனா போடலாம்.
ம். ஹாஸ்பிட்டல் தண்ணீர் தண்ணீர் இல்ல அண்ணா. தண்ணீர் இல்ல. போகணும்.
அது இங்க பரவாயில்ல. ஒண்ணும் பண்ணணும் சூடு பண்ண.
Hi, hello and welcome to Magil Naga channel. லைவ்ல இருக்கிற நல்ல உள்ளங்கள் லைக் பண்ணிட்டே பாருங்க. ஃப்ரீ டைம்ஸ்ல வீடியோஸ் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா மட்டும். தலைவலி, உடம்பு வலி எல்லாம் ஓவர். உடம்பு வலி எல்லாம் ஓவர். சளி மட்டும் இருக்குதா? Okay, okay. ஆமா, ஆமா. கொஞ்ச நேரம் ஆறுன பிறகுதான் ஊத்தணும். என்ன அது? திரும்ப சொல்லுங்க அக்கா. சொல்றேன். விஜயலதா வணக்கம், வணக்கம், வணக்கம். ஓ! நீங்க குவார்டர் சொல்றீங்களா? நான் குவார்டர பத்தி பேசலப்பா. ஹாய் விஜய் அக்கா. லதா அக்கா வாங்க welcome. எல்லாரும் சாப்பிட்டாச்சா? எல்லாரும் சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன கொஸ்டின் கேட்டேன்? குடிக்கலாம், அடிக்கலாம். அது என்ன? எல்லாம் ஓவரா இருக்கு அதிகமா. ஐயய்யோ! அந்த ஓவரா? நான் நினைச்சேன் ஓவர் ஓவர் அப்படி சொல்லுவோம்ல. அதே மாரி குறைஞ்சிருச்சோன்னு நினைச்சேன். உடம்பு பார்த்துக்கோங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டல் போங்க முதல்ல கேட்கலன்னா. ரொம் ஒரு நாளைக்கு மேல இருந்தா நம்ம ஹாஸ்பிட்டல் போறது தான் நல்லது. நீங்க ஆவியும் பிடிக்க மாட்டீங்க. ஆவி பிடிச்சா நல்லா கேட்கும். இந்த ம் ஆடாதொட, அப்புறம் அந்த கண்டங்கத்திரி, தூதுவளை அதெல்லாம் போட்டு கேட்டா, அதெல்லாம் அங்க கிடைக்காதுல்ல. சாப்பிட்டேன் விஜய் அக்கா. எதுவுமே இல்லாட்டினா நீங்க மஞ்சப்பொடி, அ உப்பு, வேப்பிலை இது மூணையும் போட்டு ஆவி பிடிச்சீங்கன்னா கூட ஓரளவு மூக்கடைப்பு கேட்கும். நான் என் பிள்ளைங்களுக்கெல்லாம் அதான் குடுப்பேன். எதுவுமே இல்லாட்டினா கூட. ஆ பாண்டி மீனா வணக்கம், வணக்கம். கோலி சோடா. மாணிக்கம் துபாயிலிருந்து மாணிக்கம். வாங்க, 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 வாங்க. Welcome. எப்படி இருக்கிறீங்க? அமரன் தம்பி வணக்கம். மாணிக்கம் சாப்பிட்டாச்சா மாணிக்கம்? ஆனா நம்ம லைவ் வந்தா குறைஞ்சிருச்சு அண்ணி. எப்படி ஐஸ் வைக்காரு பார்த்தீங்களா? அனைவருக்கும் மற்றும் ஆசிரியருக்கும் இனி இரவு வணக்கம். இனி இரவு வணக்கம் தோழரே. ஆமா அண்ணி. ஹாய் விஜய் அக்கா. குடிக்கலாம், அடிக்கலாம். அது என்ன?
குடிக்கலாம், அடிக்கலாம். அது என்ன? சும்மா தலைவலி தைலம் இருந்தா ஆவி பிடிங்க தம்பி, அமரன் தம்பி. ஆமா ஆமா. டீ, இளநீர், coffee. Yes, coffee is the correct answer. குடிக்கலாம், அடிக்கலாம் அப்படிங்கிறத நம்மள கொடுத்துருக்காங்க. அமரனுக்கு ஒன்றுமில்லை என்று தெரிகிறது தெளிவாக. சும்மா தானே சொன்னீங்க அமரன் ப்ரோ. இல்ல இல்ல, அவங்களுக்கு ஒரு ரெண்டு நாளா உடம்பு சரியில்லை. காய்ச்சல், தலைவலி, ஜலதோஷம் இந்த மூன்றும் பற்றி கொண்டு விட்டது அவரை. அவரை விட்டு போக மனமில்லாமல் அவரை தொற்றிக் கொண்டிருக்கிறது. <laughs> முத்துலட்சுமி ஹாய்மா, வாங்க, welcome. எப்படி இருக்கிறீங்க? அமரன் சூப்பர். அடுத்து, எல்லோருக்கும் கிடைக்காத மதி, எல்லோரும் விரும்பும் மதி, அது என்ன? உண்மையா இருக்கு ப்ரோ. ஹாய், ஹலோ அக்கா, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி போச்சு? வீடியோஸ் எல்லாம் செமையா பண்ணியிருக்கிறீங்க. சூப்பர் சூப்பர். நன்றி நன்றி, மிக்க நன்றி. ஆ thank you. ஆனா நான் என்ன சொல்றது, என்னோட வீடியோஸை பொறுத்த வரைக்கும் நான் எந்த வீடியோ நல்லா போகும், சூப்பரா போகும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேனோ அந்த வீடியோ போகவே போகாது. ஆனா பேருக்கு பண்ற மாதிரி சரி பண்ணுவோம், இன்னைக்கு ஒரு வீடியோ கூட போடலையேன்னு சொல்லி பண்ணுவோம் பாருங்க, அந்த வீடியோ பிச்சுக்கிட்டு போகும். அது என்னோட என் ராசியா என்னமோ தெரியல. ஒரே ஷார்ட்ல எடுத்துட்டு போம்ல, அந்த வீடியோலாம் நல்லா போயிடும். ஒரு பத்து பதினஞ்சு ஷார்ட் எடுத்து திரும்ப திரும்ப எடுத்த வீடியோ போகவே போகாது. அதனால நான் எந்த வீடியோவும் எதிர்பார்க்கறதே இல்லை. அது பாட்டுக்கு போனா போதுன்னு நான் டெய்லி நம்மளோட கணக்கு வந்து ஒரு மூணு நாலு அது பாட்டுக்கு போடுவோம், போனா போகுது போகாட்டி போகாது அப்படி சொல்லி விட்டுருவேன். அது பாட்டுக்கு போகுது, பார்க்கலாம். <laughs> சூப்பர். ஆமா பாண்டி மீனாள் அக்கா, யார் வின்னர்? யார் வின்னர்? நீங்க தான்ப்பா, நீங்க தான் ராசா. போதுமா? <laughs> வெண்மதி. வெண்மதியா இல்ல. பொதுவாக சளி இருப்பவர்களுக்கு ஆடாதோடை கசாயம் மூன்று நாட்கள் தினம் இரண்டு வேளை கொடுத்தாலே போதும், எல்லாம் சுத்தமா. நானும் அதே தான் சொன்னேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. ஆனா அவங்களுக்கு கசாயம் கிடைக்காதுன்னு சொன்னாங்க. சரி, எதுவுமே இல்லாத பட்சத்துல வேப்பிலை, மஞ்சள், உப்பு போட்டு ஆவி பிடிங்கன்னு சொன்னேன். அதுவுமே இல்லாத பட்சத்துல அந்த மாத்திரையை வாங்கி ஆவி பிடிங்க அப்படின்ட்டு பாண்டி மீனால் சொன்னாங்க. போன கொஸ்டின் நீங்க தான், நீங்க தான், நீங்க தான். நிம்மதி. இதுவும் கடந்து போகும் அமரன், கவலைப்படாதீர்கள். வெகுமதி. ஓ, நான் கேட்ட கொஸ்டினுக்கு எல்லாரும் வெகுமதி வெகுமதி சொல்றீங்களா? வெகுமதி இல்ல, நிம்மதி தான் ஆன்சர். பாண்டி மீனால் என்னமோ இன்னைக்கு பண்ணிட்டு வந்திருக்காங்க, அதான் நிறைய கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்லிட்டே இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படிதானே பாண்டி மீனால்? நீங்க தான் அகைன் சொல்லிருக்கீங்க, வாழ்த்துக்கள். விஜயலதா வெகுமதி, செல்வமணி நிம்மதி, மாணிக்கம் வான்மதி, அமரன் தம்பி வாழ்த்துக்கள். பிரசாத் what bro இஸ்ட், what bro இஸ்டா அப்படின்னா புரியலையே. திருமதி, திருமதி கூட நல்லா இருக்குல்ல அண்ணா? நீங்க எப்படி வீடியோ பண்ணாலும் ரசிக்கிறது நாங்க இருக்கோம். நன்றி நன்றி, <laughs> thank you. நான் தானா? ஆமா, thank you Pandi பின்னால் அக்கா. பிரசாந்த் what bro, என்ன ப்ரோ?
Thank you Manik bro. இன்றைய கொஸ்டின் வணக்கம். இன்றைய கொஸ்டின் என்னது? நாலஞ்சு கொஸ்டின் மேல போயிருச்சு. இன்னொரு நாலு கொஸ்டின் கேட்கப்படுவேன். பாண்டி பின்னாலக்கா நன்றி சொல்லி வ கை வலிக்குதக்கா. பாண்டி மீனாள் மட்டும்தான் சொல்லுவீங்களா? எல்லாரும் சொல்றாங்களா? இல்ல சொல்லுவாங்க சொல்லுவாங்க, எல்லாருமே சொல்லிட்டு தான் இருக்காங்க. சுப்பிரமணியன்னு ஒருத்தங்க சொன்னாங்க. உம் அவங்க டக்குன்னு எடுக்கிற அந்த இதை எடுத்து வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், டக்கு டக்குன்ட்டு சொல்ற மாதிரி. நன்றி தம்பி. What bro. Pandimeena வாழ்த்துக்கள். சரிப்பா, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். தட்ட தட்ட தகடு, காய காய விறகு, அது என்ன? நிறைய கொஸ்டினுக்கு அவங்க ஆன்சர் பண்ணியிருக்கிறதுனால அவங்கள அப்படி சொன்னேன்னா, ஏன்னா ஒரு பத்து கொஸ்டின் கேட்டா ஒரு எட்டு கொஸ்டினுக்கு அவங்க தான் ஆன்சர் பண்ணியிருந்தாங்க. தட்ட தட்ட தகடு, காய காய விறகு, அது என்ன? எரு. எரு எ- எரு is the correct answer. Vijayalatha அக்கா வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஓகேவா? விஜயலதா அக்கா இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்லிட்டாங்க. தட்ட தட்ட விறகு தகடு, காய காய விறகு, எரு தான் கரெக்டான ஆன்சர், சாணம். ஓகேவா? பாண்டிமினால் அக்கா புக்ஸ் வாங்கின கடையே சொல்லிட்டாங்களா? இனி நான் சொல்லல பாலா அண்ணா. விஜய் அக்கா வாழ்த்துக்கள். முத்துலட்சுமி அவங்க சும்மா கலாய்க்கிறாங்கப்பா, வேற ஒண்ணும் இல்ல. நன்றி. ம். அடுத்த கொஸ்டின் போலாமா? பத்து பேர் தான் இருக்காங்க. பத்து பேருக்குள்ளேயே நான் கேட்டுட்டு இருக்கேன். இரண்டே தோளில் முத்து வரும், விறகு நீங்களே சொல்லிடுவீங்க. நானே சொல்லிடுவேனா? புரியலையே. விரட்டி. ஆமா, அந்த சாணம். நீங்களே சொல்லிடுவீங்க. நானே சொல்லிடுவேனா? புரியல, என்ன சொல்றீங்க? பாண்டி பின்னாலக்கா புக்கெல்லாம் வாங்கல ப்ரோ. விஜய் அக்கா வாழ்த்து. All friends and like subscribe பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பனானா பாண்டிமினா நன்றி. நான் என்ன கொஸ்டின் கேட்டேன் எனக்கு மறந்து போயிட்டே. ஆ, இரண்டே தோளில் முத்து வரும், அது என்ன? முட்டை அல்ல.
வணக்கம் ஐயப்பன், வாங்க welcome. எப்படி இருக்கிறீங்க? ரைமிங்கா பேசுவீங்களே, இன்னைக்கு ஒரு ரைமிங் போடுங்க பார்க்கலாம். மாதுளை இல்லைன்னா, சிப்பி இல்லை, சோளம் இல்லை, இது வரைக்கும் சொன்ன ஆன்சர் வரவே இல்லை, பட்டாணி இல்லை, தேங்காய் இல்லை. பாடி ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் இந்த கொஸ்டினுக்கு தான் ஆன்சர் வரல. எனக்கு இப்பதான் சந்தோஷம். க்ளூலாம் கொடுக்க முடியாதுப்பா, நீங்களே தான் சொல்லணும். ஏன்னா என்கிட்ட கொஸ்டின்ஸ் எல்லாமே ஈஸியா இருக்கு. இந்த ஒரு கொஸ்டின் மட்டும் தான் நீங்க சொல்லலை. ஸோ அதனால நான் க்ளூலாம் கொடுக்க மாட்டேன், நீங்களே தான் சொல்லணும். அதுக்கு முன்னாடி ஐ ஐயப்பன் ரைமிங் பேசுவார், அதை கேட்கலாம். மண்டைய மண்டைய ஆட்டாதீங்க அக்கா, போக அக்கா, கொடுக்கணும். ஆன்சர் தப்புனா மண்டைய மட்டும் ஆட்டணும். கரெக்டா இருந்தா தானே இப்படி ஆட்டுவேன், தப்பா இருந்தா இப்படிதான் ஆட்டுவேன். முத்துலட்சுமி தக்காளி இல்ல. தாளம் சொல்றோம் சொல்றோம். ஐ இல்ல. இன்னொரு முறை சொல்லுங்க, சொல்லிருவோம். இரண்டே தோளில் முத்து வரும், அது என்ன? கூகுளா? நோ, திரும்ப சொல்லுங்க அக்கா. இரண்டே தோளில் முத்து வரும், அது என்ன? மூணு தடவை நாலு தடவை சொல்லிட்டேன். ஐ இல்ல. அடிபட்டா வரும் பெயின், நீங்க எப்போதும் அழகா குயின். ஐயய்ய, ஐஸ் வைக்கிற மாதிரிலாம் வேண்டாம்ப்பா, வேற ஏதாட்டும் சொல்லுங்கப்பா. வேற ஏதாட்டும் உண்மையா சொல்லுங்க. பலாப்பழம் இல்ல இல்ல இல்ல. வேர்க்கடலை இல்லப்பா. பா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நேரம் ஆன்சர் வரல சொன்னது. பலாப்பழம் இல்ல. நீங்க யோசிச்சுட்டே இருந்தீங்க. அடடா ஆன்சர் வந்துடுச்சே. செப்பாங்க மாணிக்கம் ப்ரோ ஆன்சர் சொல்லிட்டீங்க. நானும் கொஞ்ச நேரம் ஓட்டலான்னு பார்த்தேன். ஆன்சர் வந்துருச்சு. பூண்டு is the correct answer. Manickam வாழ்த்துக்கள். பூண்டு is the correct answer. Okay, இரண்டே தோளில் முத்து வரும், அதுக்குள்ள கொஸ்டின் என்னதுன்னா பூண்டு. முந்திரி இல்ல, பூண்டு. ஓகேவா? பதினெட்டு பேர் வந்ததுனால திரும்பி ஒரு welcome speech கொடுத்துடலாம். Hi hello and welcome to Magil Naga channel. லைவ்ல இருக்கிற நல்ல உள்ளவங்க லைக் பண்ணிட்டே பாருங்க. ஃப்ரீ டைம்ஸ்ல வீடியோஸ் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிச்சா மட்டும். ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம்.
சூப்பர். ஐயையோ வடை போச்சே. உடம்பெல்லாம் சிவப்பு, அதன் குடுமி பச்சை. அது என்ன? பிஸ்தா ரெண்டே தோளில் முத்து வரும். ஆ ரெடியா போடலாமா? ஓகே, ஜஸ்ட் டென் மினிட்ஸ்யா. அம்மா எல்லாம் எடுத்து வச்சிட்டான்னு கேளு.
ஆ.
கார்த்திகேயன் ஹாய் ஹாய் கார்த்திகேயன், வாங்க welcome. சாப்பிட்டீங்களா? Thank you so much லைவுக்கு வந்ததுக்கு. ஏழுமலை ஹாய் ஹாய். துர்கா எல்லாம் எடுத்து வச்சாச்சுடா, போக வேண்டியதுதானே.
ஆமா.
சூரியனில் இருந்து வரும் கதிர் தினமும் நீங்க கேக்குறீங்க புதிர். ஆஹா இது நல்லா இருக்கே, thank you. தக்காளி எஸ், தக்காளி is correct answer. Muthulakshmi தக்காளி, விஜய் மிளகா, விஜயலதா பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் இல்ல தக்காளி தான் கரெக்ட் ஆன்சர். முகமது ஹாய் முகமது, எப்படி இருக்கிறீங்க? வெங்காயம் இல்ல. ஆஹ் முகமது ஹாய். அமரன் தம்பி சூப்பர். அபி ஹாய்.
ஏ உட்கார்ந்துட்டியா?
வெங்காயம் தக்காளி is the correct answer.
போற வழியில உச்ச வருதுன்னு சொன்னேன்.
Super.
போற
ஆமா அது மெதுவா பொட்டு வை.
இருந்துட்டியா?
Thank you Pandi Binal அக்கா. டொமேட்டோ ஆமா ஆமா ஆமா. அமரன் தம்பி சூப்பர். மிளகாய் ஓகே. சரி, நான் அரை மணி நேரம் இன்னும் ஒரு ரெண்டு கொஸ்டின் மட்டும் கேட்டு நான் முடிச்சுக்கலான்ட்டு இருக்கிறேன். என்னன்னா வேற ஒன்றும் இல்லை, நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஹோட்டலில் போய் சாப்பிட போகிறோம். அதனால தான் நாங்கள் வந்து எங்கள் அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கேன். எங்கள் அண்ணன் வீட்டிலேருந்து தான் நான் இப்போ லைவ் போட்டுட்ருக்கேன். அதனால தான் அந்த ஒரு பேப்பரை எடுத்துகிட்டு வந்தேன். ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றது பிள்ளைங்கள்லாம் ரெடி ஆகிட்டாங்க. இவ்வளோ நேரம் ரெடி ஆகாமல் இருந்தாங்க. சரி, நான் இன்னைக்கு ஒரு அரை மணி நேரம் வந்துட்டு போவோமேன்ட்டு வந்துட்டேன். இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு டைம் கண்டிப்பாக வரேன். சரிங்க அக்கா, போயிட்டு வாங்க. பச்சை மிளகாய் thank you Vijay அக்கா. மிளகாய் அமரன் தம்பி சூப்பர். டொமேட்டோ பாண்டிமினால் எனக்கும் சேர்த்து சாப்பிடுங்கடி. கண்டிப்பா கண்டிப்பா சாப்பிட்றேன். நாங்களும் வரலாமா? வரலாமே. சரியா? இப்போ நான் ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்டுட்டு போறேன். பாண்டி மினால், அப்புறம் பாலகிருஷ்ண அண்ணா, அமரன், அதுக்கப்புறம் வேற யாரு, மாணிக்கம் ப்ரோ, அதுக்கப்புறம் எம்கேஆர், அப்புறம் விஜயலதா அக்கா, அதுக்கப்புறம் மதுரவாசி, அப்புறம் துளசிமணி, அப்புறம் இந்த மாதிரி நிறைய பேர். இது கூட யாரையாட்டும் விட்டுருந்தா மன்னிச்சிருங்கப்பா. இவங்கள மாதிரி நிறைய பேர் வந்து நான் என்ன சொல்றேனே தெரியாம நிறைய கொஸ்டின் திரும்ப திரும்ப கேட்டாலும் என்னோட லைவுக்காண்டி டெய்லி டெய்லி வராங்க. அவங்களுக்காண்டி மட்டும் இந்த கொஸ்டின் கேட்குறேன். அதாவது தொடர்ந்து என்னோட லைவுக்கு வர்ற உங்களுக்காண்டி, ஓகேவா? பிடிச்சா மட்டும் இந்த வார்த்தை ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு ரே ஒரே ரைமிங்கா வச்சிருக்கீங்க. அப்படியா? Thank you, thank you so much. Hotel இன்னைக்கு சோலி முடிய போகுது. ஓஹோ அக்கா, ஒன் கொஸ்டின் போதும். ஓகேப்பா, கொஸ்டின் கேட்டலாம். கண்ணுக்கு தெரியாததை கணப்பொழுதில் காட்டி கொடுக்கும், அது என்ன? கண்ணுக்கு தெரியாததை spend time with your family. Okay, தேங்க்யூப்பா. கண்ணுக்கு தெரியாததை கணப்பொழுதில் காட்டு கொடுக்கும், அது என்ன? கண்ணாடி இல்ல.
அம்மா வா டைம் ஆயிடுச்சு.
எல்லாரும் முடிச்சிட்டாங்க. நீ தான் லேட் ஆகி. ஆமா, டென்ஷன் ஆயிட்டு. சீக்கிரம் வா.
மாமா டென்ஷன் ஆயிட்டா.
வா.
பொய் பொய் தப்பு.
இல்ல.
நிழல் இல்ல, மூக்கு இல்ல, கண்ணாடி இல்ல, காது இல்ல. உங்களுக்காண்டி இன்னைக்கு ஒரு க்ளூ கொடுக்கலான் இருக்கேன் இந்த கொஸ்டினுக்கு. அறிவியல் மையம் சம்பந்தப்பட்டது. சுஷாந்த் இசை. கண்ணுக்கு தெரியாததை கணப்பொழுதில் காட்டிக் கொடுக்கும். சொல்லு பாக்கும்.
என்னது?
கண்ணுக்கு தெரியாததை கணப்பொழுதில் காட்டி கொடுக்கும்.
வாட்ஸ்அப்ல ஒரு குரூப் வந்துச்சா? என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டியா?
ஆமா,
எதுக்கு போனுன்னு வச்சிருக்கு? ஷை.
பூத கண்ணாடி,
இனிமே எதுவா இருந்தாலும் இந்த நம்பருக்கு நான் அனுப்ப சொல்லிடுறேன். எதுவுமே சொல்றது கிடையாது.
மைக்ரோஸ்கோப், பூத கண்ணாடி எல்லாமே கரெக்டான ஆன்சர் தான். ஆனா முதல்ல சொன்னது நம்ம பாண்டி மீனால். ஆனா மைக்ரோஸ்கோப் தான் தெளிவான ஆன்சர். ஸோ மாணிக்கம் ப்ரோ வாழ்த்துக்கள். ஓகேவா?
சீக்கிரம் முடி.
முடிச்சாச்சு.
நீ என்ன சொல்லக்கூடாது, நீ சொல்லி ஒண்ணும் நான் முடிக்க மாட்டேன். எனக்கு தோணுச்சு நான் அதான் முடிக்க போறேன்.
சரி சரி முடி.
பாத்தீங்களா? பாண்டி மீனாலக்கா வாழ்த்துக்கள். நிலா இல்லம்மா, மாணிக்கம் ப்ரோ அண்ட் பாண்டி மீனாளுக்கு வாழ்த்துக்கள்.
இங்க பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதுல எங்க அம்மாவோட குணத்தை நீங்க புரிஞ்சுக்கணும்.
எல்லாரும் எனக்கு கலாய்ச்சிட்டு இருக்காங்க, வேற ஒண்ணும் இல்ல. அக்கா பாய், குட் நைட். நான் இல்லையா தம்பி? சரிப்பா, நாளை பொழுது அனைவருக்கும் நன்றாக அமையட்டும். மீண்டும் ஒரு நேரலையில் சந்திப்போம். பாய், குட் நைட். ஸ்வீட்ஸ்.
முடிச்சிட்டியா? முடிச்சிட்டியா?
என்ன டீச்சர் வீட்டில் போராட்டம் நடக்கிறது? அப்படித்தானப்பா இப்படி பாடா படுத்துறாங்க. அவங்க எல்லாம் கிளம்பிட்டாங்களாம், நான் வரலையா, நான் லைவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன்னு சொல்லி என்னை ஏசிட்டு இருக்காங்க. எனக்கு ரெண்டு பேருமே முக்கியம் தானே, நீங்க சொல்லுங்க. சரி பாய், குட் நைட் பா.